வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். இல்லை ஜூன்லேருந்து மார்ச் வரை உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு பற்றிய நடப்பு நிகழ்வுகளை வந்து பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் நலமா திட்டம். இந்த திட்டம் மார்ச் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொடங்கியிருக்காங்க. இது மக்கள் நல்வாழ்விற்காக மாநில அரசு செயல்படுத்தும் பல்வேறு திட்டங்களை முறையாக செயல்படுத்துவதை உறுதி செய்கிறது தான் இந்த திட்டத்தின் நோக்கம். இந்த திட்டத்தின் மூலம் வந்து மக்களின் கருத்துக்களை வந்து கேட்டறிகிறாங்க. இது எப்படின்னா, உயர் அதிகாரிகள் வந்து தொலைபேசி மூலம் மக்களிடம் வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த திட்டங்களின் கருத்துக்களை வந்து கேட்டறிகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, நாட்டின் முதலாவது வேக ஈனுலையின் கோர் லோடிங் வந்து தொடங்கியிருக்காங்க. எங்கன்னா கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் தொடங்கியிருக்காங்க. இது இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட ஐநூறு மெகாவாட் திறன் கொண்ட முன்மாதிரி முன் வேக ஈனுலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதை உருவாக்கிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா பாவினி நிறுவனம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தோழி விடுதி திட்டம். தோழி விடுதி திட்டம் வந்து பணிபுரியும் பெண்களுக்காக பாதுகாப்பான மற்றும் விலை மலிவான தங்குமிடம் வழங்குறது தான் தோழி விடுதி திட்டத்தின் நோக்கம். இதற்கான துறை என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சமூக நலத்துறை மற்றும் பெண்கள் அதிகாரமளித்தல் துறை தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறது. இதற்காக தமிழ்நாடு அரசு வந்து ஒரு நிறுவனத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இது தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதி கழகம் லிமிடெட் அப்படிங்கிறது தான் இதனுடைய பெயர். இது ஒன்பது மாவட்டங்களில் வந்து பதினோரு விடுதிகளை வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம். ஐந்து தவணைகளாக வழங்கப்பட்டு வந்த இந்த நிதியுதவி திட்டம் வந்து மூன்று தவணைகளாக வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. இது ஏப்ரல் ஒன்று முதல் வந்து அமலுக்கு வருகிறது. இந்த நிதியுதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூ நான்காயிரம் பரிசு பெட்டகமாகவும் ரூ பதினான்காயிரம் வந்து நிதி தொகையாகவும் வந்து வழங்குறாங்க. இது பிரதம மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா நிதி பங்களிப்புடன் வந்து இந்த திட்டமானது செயல்படுகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டமானது செயல்பட்டு வருகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புலிக்குத்தி பட்டான் நடுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கன்னா திருப்பத்தூர் கந்திலி பகுதியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது விஜயநகர பேரரசு காலத்தை சேர்ந்தது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் முதல் மினி டைட்டல் பூங்கா வந்து அமைக்க போகிறாங்க. இது எங்கன்னா விழுப்புரத்தில் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து தமிழ் புதல்வன் திட்டம். இது ஆறு முதல் பன்னிரெண்டு வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்காக மாதந்தோறும் ரூ ஆயிரம் வழங்குதல் தான் இந்த திட்டம். இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையில் வந்து கூறியிருக்காங்க. இதற்கான நிதி எவ்வளோ ஒதுக்கி எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க.
இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம் என்று மாணவிகளுக்கு வந்து மாதந்தோறும் ஆயிரம் வழங்கி வருகிறாங்க. அதன் மூலம் வந்து மாணவிகளின் சேர்க்கை விகிதம், உயர்கல்வி சேர்க்கை விகிதம் வந்து முப்பத்தி நான்கு பர்சன்ட் வந்து அதிகரிச்சிருக்கு. அதற்காக மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த தமிழ் புதல்வன் திட்டம். அடுத்து கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம். இது எங்கன்னா மதுரை அலங்காநல்லூர் அருகே உள்ள கீழக்கரையில் வந்து அமைச்சிருக்காங்க. இது வைத்தமலை அடிவாரத்தில் வந்து இந்த ஏறு தழுவுதல் அரங்கம் வந்து அமைச்சிருக்கு. அடுத்து உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற திட்டம். இது பொதுமக்களின் குறைகளை வந்து விரைவாக தீர்க்கிறதுக்காக வந்து தொடங்கப்பட்டது தான் இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். இதில் வந்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் மூத்த அரசு அதிகாரிகள் வந்து மாதத்தில் ஒரு நாள் ஒரு தாலுக்காவிற்கு சென்று அங்கே தங்கி அந்த பகுதியில் உள்ள மக்களின் குறைகளை கேட்டு தீர்க்கிறதுக்கு தான் இந்த திட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம். இது என்னன்னா கடலோர வளங்களை மீட்டெடுத்து பாதுகாக்கிறது தான் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். இது பதினான்கு கடலோர மாவட்டங்களை வந்து ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு மையமாக கொண்டு இந்த திட்டமானது செயல்படுகிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் உலக வங்கி நிதியுதவி வழங்குகிறது இந்த திட்டம். நம்ம சாலை செயலி. தமிழ்நாட்டில் சாலைகளில் ஏற்படும் பாதிப்புகளை வந்து மக்கள் நெடுஞ்சாலைத்துறைக்கு தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த நம்ம சாலை செயலிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்கு தமிழ்நாடு அரசு. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விபத்து இல்லாத தமிழ்நாடு மற்றும் பள்ளங்கள் இல்லாத சாலைகளை உறுதி செய்தல். இதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் இரண்டாவது வந்தே பாரத் ரயில் சேவை திருநெல்வேலி மதுரை சென்னை, திருநெல்வேலி டு சென்னை வந்து செல்லுது இந்த இரண்டாவது வந்தே பாரத் ரயில். முதலாவது வந்தே பாரத் ரயில் எங்கன்னா சென்னை டு கோவை வந்து செல்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது எங்க தருமபுரி தோப்பூர்ல வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டிருக்கும். இது வந்து குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஒரு ஆயிரம் வழங்கும் திட்டம் தான் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம். அடுத்து கலைஞர் கோட்டம் வந்து திறந்திருக்காங்க. எங்கன்னா திருவாரூர் காட்டூர் பகுதியில் திறந்திருக்காங்க. இது தயாளு அம்மாள் அறக்கட்டளை வந்து இந்த கலைஞர் கோட்டத்தை வந்து கட்டி முடித்திருக்கு. இது கருணாநிதியின் பன்முக பரிமாணங்களை வந்து சொல்லும் கருவூலமாக இந்த கலைஞர் கோட்டம் திறக்கப்பட்டுள்ளது. இங்கு திருவாரூர் தேர் வடிவமைப்பு வந்து அமைச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இத்துடன் இந்த தமிழ்நாடு பற்றிய நடப்பு நிகழ்வுகள் வந்து முடியுது. மேற்கொண்டு அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்க்கலாம். Thanks நண்பர்களே.